உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்றைக்கு நாம் மாத பலன்கள் வரிசையில் அக்டோபர் மாத பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பேசிட்டு இருக்கிறோம். அதில் முதல் ராசியாக மேச ராசி. இந்த மேச ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பலன்கள் இப்பொழுது. அப்ப அந்த மேச ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இப்ப ரிஷபத்திலேயே குரு பகவான், அது போக பார்த்தீங்கன்னா கடகத்துல அக்டோபர் 20ஆம் தேதி செவ்வாய் பகவான், அதற்கு முன்னாண்ட மிதுனத்துல இந்த செவ்வாய் பகவான் இருப்பாங்க. கன்னியில புதன் பகவான் ஆட்சி பிளஸ் உச்சம், அதோடு சூரிய பகவான் இணைந்து புதாதித்ய யோகத்தோடு, இது போக கேது பகவான் அந்த கன்னியிலே இருக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு துலாம்ல இருக்கிறாங்க. இது போக கும்பத்துல சனி பகவான் வக்ரம், இது போக மீனத்துல ராகு பகவான். இப்ப ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவும் வக்ரத்துல தான் இருக்கிறாங்க. இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த கிரக அடைவுகளால் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆண் பெண் இரு பாலருக்குமே இப்ப நான் சொல்லக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதம் எந்த நெகட்டிவ் பலனும் இல்லை. அப்ப பாசிட்டிவாக எதையுமே நீங்கள் சாதிப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. மேசராசிக்காரங்களே, நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்ல நாட்கள் இப்பொழுது இந்த மாதத்தில் பிறக்கிறது. இந்த மாதத்துல ஒரு சில கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அப்ப மேச ராசி அசுவினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் மேச ராசியில் உடையவங்க. அந்த மேச ராசியுடைய அதிபதி செவ்வாய், வீரத்தின் மகன். அதாவது எதை செஞ்சாலும் சரியா செய்யணும், வேகமா செய்யணும், நாம அடுத்தவங்கிட்ட ரொம்பவுமே நேர்மையா இருக்கணும், எங்க வேலை செஞ்சாலும் பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மன உறுதி கொண்டவங்க. உங்களுடைய லட்சியங்கள் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். அப்ப அந்த மேச ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. உங்களுக்கு 2ஆம் இடத்துக்குரிய கிரகம் 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருப்பது யோகமா அவயோகமா அப்படின்னா யோகம். என்னங்க மேசராசிக்காரங்களே, உங்களுக்கு யோகம் வந்தாச்சு. அப்ப இந்த யோகத்தின் வாயிலாக சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஒரு முழு சுபகிரகம். அப்ப அந்த சுபகிரகமாகப்பட்டது 7ஆம் இடத்தில் ஆட்சியாக இருந்து அதனுடைய 7ஆம் பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசியோ உங்களுடைய லக்னத்தையோ பார்க்குது. இது ஒரு அருமையான ஒரு அற்புதமான டைம். இந்த நேர காலத்தை பயன்படுத்தி நீங்கள் வறுமையிலிருந்தோ கஷ்டத்திலிருந்தோ சில தடைகள்ல இருந்தோ மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஒரு சிலருக்கு வேலை திடீர்னு போயிருச்சு, ஒரு சிலருக்கு வேலை நீங்க அடுத்த மாசம் நின்னுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்றதுன்னே தெரியல, வேற இடத்துக்கு அப்ளை பண்ணியுமே நல்ல ரிசல்ட் வரல. அப்ப அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா? அப்ப நம்ம இந்த இக்கட்டான சூழலிலிருந்து நம்மளுக்கு மாற்றம் வருமா வராதா? கண்டிப்பா வரும். நீங்க ஜெயிப்பீங்க. உங்களுக்கு அந்த கஷ்டம் அப்படிங்கிறது இறுக்கி பிடிக்காது, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதுபோக சனி பகவானும் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்துல தான் இருக்கிறாரு, 11ஆம் இடத்துல. அப்ப அந்த வக்கர கதியில இருக்கிறாருன்னா கொஞ்சம் ஒர்க்ல கொஞ்சம் டென்ஷனை கொடுத்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து முடிவில் சுபத்தை கொடுப்பாரு, வெற்றியை கொடுப்பாரு. அதனால பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த பிசினஸ்ல எதிர்பாராத விதமாக நீங்க நினைச்ச மாதிரி நடக்கல, வேலையாட்கள் சரியா அமையல, அந்த கான்ட்ராக்ட் சரியா வரல, அதை செஞ்சுட்டு இருக்கிறோம், அது இடையில கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகுது, இது எல்லாமே மாறும். அப்ப அந்த மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். அந்த பெரிய கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி அந்த மாற்றத்தின் மூலியமாக லாபத்தை சம்பாதிப்பீங்க. இப்ப பிசினஸை பொறுத்த வரைக்குமோ உங்களுக்கு வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமோ எந்த ஒரு கஷ்டமும் கண்டமும் இல்லை. அப்ப கடந்த காலத்துல நீங்க கஷ்டப்பட்டீங்க, எனக்கு விரயமாச்சு நஷ்டமாச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துட்டாலுமே இந்த பீரியட்ல இந்த கிரக அமைப்புகளால் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லது நடக்கவிருக்கிறது.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதனும் அந்த ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு இணையறாங்க. பாத்தீங்கன்னா அந்த புதன் வந்து பெருமாளுடைய கிரகம், சுக்கிர பகவானும் பெருமாளுடைய கிரகம். அப்ப அந்த ரெண்டு கிரகங்களும் இப்ப புதனும் ஆட்சியா இருக்கிறாங்க, சுக்கிரனும் ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் ஆட்சியாக இருப்பதே உங்களுக்கு வந்து பார்க்க போன ஒரு விடுதலை கிடைச்ச மாற, ஒரு கஷ்டத்திலிருந்து நீங்க வெளியில வர்ற மாற, உங்க அந்த கஷ்டத்திலிருந்து தூக்கி உங்களை வந்து பார்க்க போன ஒரு நல்ல விஷயத்துல இறக்குன மாதிரிதான். அப்ப மேசராசிக்காரங்க கவலைப்பட வேண்டியது இல்லை. அப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க, தாராளமாக நீங்க அதை பேசி திருமண லெவலுக்கு கொண்டு வரலாம். உங்க பேரண்ட்ஸ் சைடும் நல்ல ஒரு உத்தமமான முடிவு கிடைக்கும், அவங்க சைடும் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசும்போது அது திருமணத்துல முடியும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதே சமயத்துல திருமணத்துக்கு பொண்ணு பார்க்குறவங்க இந்த பீரியட்ல தாராளமாக பார்க்கலாம். சார் அடுத்தது சுக்கிரன் மாறுறாரு, அப்ப 8ஆம் இடத்துக்கு போயிருமே, அப்ப நான் எங்களுக்கு வந்து பார்க்க போனா கஷ்டம் தானே கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ரைட்டு. அதே சமயத்துல அந்த 8ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய சுக்கிரன்னால உங்களுக்கு பாதகம் வருமா அப்படின்னா வராது. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் குரு பார்வையில் இருக்கிறாரு. அந்த முழு சுபகிரகமான குருவும் முழு சுபகிரகமான சுக்கிரனும் அந்த இடத்துல வந்து பார்க்க போனா குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு. அப்ப அந்த குருவுடைய பார்வையில் இருந்தால் கோடி புண்ணியம் உங்களுக்கு. இது போக பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் ஆப்பட்டது துலாம்ல நீச்சமாகி நீச்சபங்க ராஜயோகத்தையும் பெறுகிறார். அப்ப அந்த சூரிய பகவான் நவகிரகத்தின் அரசன், நவகிரகங்களின் அரசன் சூரியன். அப்ப அந்த சூரியனுக்கு குரு பார்வை கிடைச்சு அந்த புதன் ஆட்சி பெற்று, அந்த ஆட்சி பெற்ற புதனோடு அந்த சூரியனும் இருந்து, அந்த கேதுவோடும் அந்த சூரிய பகவான் இருந்து, அந்த புதன் பகவானும் இருந்து, அந்த கேது தன்னால் தோஷத்தை செய்ய இயலாதவராகிறார். காரணம் புதன் ஆட்சி உச்சம். ரெண்டாவது அந்த கேதுவை அந்த சுபகிரகமான குரு பகவான் பார்க்கிறார். இதனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை. படிக்கிறவங்க நல்லா படிக்கலாம். கண்டிப்பா படிக்கிறவங்களுக்கு அந்த மறதி வராது. அவங்க வந்து நல்லா அந்த எக்ஸாம்ஸ் எழுதலாம், நல்லா பாஸ் பண்ணலாம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்க்க போனால் காலேஜ் அதில் வந்து நல்ல சீட் கிடைக்கலாம். இதன் மூலியமாக நல்ல எதிர்காலம் இருக்குது. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த பெருமாளுடைய அனுகிரகமாகப்பட்டது புதன் சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். அப்ப அந்த அதிர்ஷ்டத்தினால வெளிநாட்டில் உள்ளவங்களாகப்பட்டது கண்டிப்பாக அவங்க லாட்ரி வாங்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து எதிர்பாராத சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த குரு பகவானுடைய பார்வை கேது மேல இருக்கிறதுனால அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி நல்ல பலன் இந்த பீரியட்ல கிடைக்கும். அப்ப டோட்டலா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்துருவாங்க. பரணி சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிர பகவானை ஏழாம் பார்வையாக மேசராசியை பார்க்கறாங்க. அப்ப நீங்க பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். வண்டி வாகனங்கள், சொத்து வாங்குறது இதெல்லாமே நடக்கும். கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க, நல்லா இருப்பீங்க. கிருத்திகை சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அந்த சூரியனும் குரு பார்வையில் இருக்கிறதுனால நேச்சபங்க ராஜயோகம் அடைவதனால கண்டிப்பாக அந்த சூரியனுடைய அனுகிரகத்தினால அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களும் அவங்க வாழ்க்கையில ஒரு செல்வாக்கா செல்வந்தராக அவங்களுடைய தடைகள் எல்லாமே உடைந்து நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. நேயர்களே, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிநாதன் அக்டோபர் 20ஆம் தேதி கடகத்துக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல வந்து நீச்சம் அடைவதால் இப்போ மேசராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு ஆகப்பட்ட இந்த உடல் பாதிப்புகள் வரும். அந்த உடம்புல அந்த ஹீட் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு சிலருக்கு சேராது. அந்த ஜூட்டு கொப்பளங்கள் கண்டிப்பாக வரும். இது மாதிரி வந்து அவங்க உடம்புல ஏதாவது ரூபத்துல சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். வந்து தீரக்கூடிய வாய்ப்புகளும் இப்ப இருக்குது. தைரியமாக இருங்க. மேசராசியில பிறந்தவங்களே கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. நல்லது நடக்கும், விரைவில் நல்லது நடக்கும். நீங்க உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுவீங்க, கண்டிப்பா நாங்க நல்லா இருக்கிறோம், நீங்க சொன்ன மாதிரி எனக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பா இது நடக்கும். நீங்க இதற்கு முன்னாண்ட நிறைய பதிவுகள் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், எல்லாருமே பார்த்துருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக இனிமேல் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.